சிவா திருச்சிற்றம்பலம். அம்மையே அப்பா ஒப்பில்லாமணி அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருகி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே. இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அருளுடை சுடரே அளித்ததொர்கணியே பெருந்திரளருந்தவர் கரசே பொருளுடை கலையே புகழ்ச்சியை கடந்த போகமே யோகத்தின் பொலிவே திருளிடத்தடியான் சிந்தையுள் புகுந்த செல்வமே சிவபெருமானே. இருளிடத்து உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. போனுக்கு இல்லா ஒருவனேடியேன் உள்ளத்துள் ஒளிகின்ற ஒளியே மெய்ப்பதம் அறியார் வீரிலியேற்கு விழுமியதளித்ததொரன்பே. செப்புதற்கரிய செலும் சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே. ஏப்பிடத்து உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. பால் நினைந்தோட்டம் தாயினும் சால பரிந்து நீ பாவியனுடைய உனினை உருக்கி உள்ளலை பெருக்கி உழப்பில ஆனந்தமாய தேரினை சொரிந்து புறம் புறம் தெரிந்த செல்வமே சிவபெருமானே. யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கிழுந்தருளுவதினியே. புன்புலாமையாக்கை
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அண்டர்பதி குடியேற மண்டசுரர் பொறுமாற அண்டர் மணமகிழ் மீற அருளாலே. அந்தரியொடு நாடு சங்கரனும் மகிழ்கோர் ஐங்கரனும் உமையாள மகிழ்வாக. மண்டலம் முனிவோரும் என் திசையில் உளபேர் மஞ்சினமயனாறு எதிர்காண. மங்கையுடன் அரிதான இன்பமுற மகிழ்கூர் ஐந்து மயிலுடன் ஆடி வர வேணும். புண்டரீக விழியால அண்டர் மகள் மணவாழ புந்தி நிறை அறிவாழ உயர்தோளாம். பொங்கு கடல் உடனாகும் பிண்டு வரைகள் சாள் பொன்பரவு கதிர் வீசு வடிவேலாம். தண்டரள மணி மார்ப செம்பொனில் செறிரூப தண்டு மிகு நேய முருகேசாம். சந்தமும் அடியார்கள் சிந்தையது குடியான் தன் சிரிவை தன்மேவு பெருமாளே. மண்டலம் முனிவோரும் என் திசையில் உளவே மஞ்சினமயனாறு எதிர்காண. மங்கையுடன் அரிதானு இன்பமுற மயில்கூர் மைந்து மயிலுடனாடி வர வேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
சிவா திருச்சிற்றம்பலம். அம்மையே அப்பா ஒப்பில்லாமணி அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருகி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே. இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அருளுடை சுடரே அளித்ததொர்கணியே பெருந்திரளருந்தவர் கரசே பொருளுடை கலையே புகழ்ச்சியை கடந்த போகமே யோகத்தின் பொலிவே திருளிடத்தடியான் சிந்தையுள் புகுந்த செல்வமே சிவபெருமானே. இருளிடத்து உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. போனுக்கு இல்லா ஒருவனேடியேன் உள்ளத்துள் ஒளிகின்ற ஒளியே மெய்ப்பதம் அறியார் ஈரிழியேற்கு விழுமியதளித்ததொரன்பே. செப்புதற்கரிய செலும் சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே. ஏய்பிடத்து உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. பால் நினைந்தோட்டம் தாயினும் சால பரிந்து நீ பாவியனுடைய உனினை உருக்கி உள்ளலை பெருக்கி.
சிவா
திருச்சிற்றம்பலம். அம்மையே அப்பா ஒப்பில்லாமணி அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருகி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே. இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அருளுடை சுடரே அளித்ததொர்கணியே பெருந்திரளருந்தவர் கரசே பொருளுடை கலையே புகழ்ச்சியை கடந்த போகமே யோகத்தின் பொலிவே திருளிடத்தடியான் சிந்தையுள் புகுந்த செல்வமே சிவபெருமானே. இருளிடத்து உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. போனுக்கு இல்லா ஒருவனேடியேன் உள்ளத்துள் ஒளிகின்ற ஒளியே மெய்ப்பதம் அறியார் ஈரிழியேற்கு விழுமியதளித்ததொரன்பே. செப்புதற்கரிய செலும் சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே. ஏய்பிடத்து உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. பால் நினைந்தோட்டம் தாயினும் சால பரிந்து நீ பாவியனுடைய உனினை உருக்கி உள்ளலை பெருக்கி உழப்பில ஆனந்தமாய தேரினை சொரிந்து புறம் புறம் தெரிந்த செல்வமே சிவபெருமானே. யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. புண்புலாமையாக்கை.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அண்டர்பதி குடியேற மண்டசுரர் பொறுமாற அண்டர் மணமகிழ் மீறருளாலே. அந்தரியொடு நாட சங்கரனும் மகிழ்கோர் ஐங்கரனும் உமையாள மகிழ்வாக. மண்டலம் முனிவோரும் என் திசையில் உளபேர் மஞ்சினமயனார எதிர்காண. மங்கையுடன் அரிதான இன்பமுற மகிழ்கூர் ஐந்து மயிலுடன் ஆடி வர வேணும். புண்டரீக விழியால அண்டர் மகள் மணவாழ புந்தி நிறை அறிவாழ உயர்தோலாம். பொங்கு கடல் உடனாகும் பிண்டு வரைகள் சாள் பொன்பரவு கதிர் வீசு வடிவேலாம். தண்டரள மணி மார்ப செம்பொனில் செரிரூப தண்டு மிகு நேய முருகேசாம். சந்தமும் அடியார்கள் சிந்தையது குடியான் தன் சிரிவை தன்மேவு பெருமாளே.
மண்டலம் முனிவாரும் என் திசையில் உளவே மஞ்சின மயனாறு எதிர்காண மங்கையுடன் அரிதானு இன்பமுற மயில்கூர் மைந்து மயிலுடனாடி வர வேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
சிவா திருச்சிற்றம்பலம். அம்மையே அப்பா ஒப்பில்லாமணி அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருகி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே. இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அருளுடை சுடரே அளித்ததொர்கணியே பெருந்திரளருந்தவர் கரசே பொருளுடை களையே புகழ்ச்சியை கடந்த போகமே யோகத்தின் பொலிவே திருளிடத்தடியான் சிந்தையுள் புகுந்த செல்வமே சிவபெருமானே. இருளிடத்து உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. போனுக்கில்லா ஒருவனேடியேன் உள்ளத்துள் ஒழுகின்ற ஒளியே மெய்ப்பதம் அறியார் ஈரிலியேற்கு விழுமியதளித்ததொரன்பே. செப்புதற்கரிய செலும் சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே. ஏப்பிடத்து உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. பால் நினைந்தோட்டம் தாயினும் சால பரிந்தனி பாவியனுடைய உனினை உருக்கி உள்ளலை பெருக்கி.